கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையினுடைய பேராசிரியர் கலாநிதி கணேசமூர்த்தி அவர்களை தேர்தல்கள் தொடர்பான தகவல்களோடு இணைத்திருக்கின்றோம். இலங்கையில் பல்வேறுபட்ட மாற்றங்களை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிக காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று பல்வேறுபட்ட மாற்றங்கள் இப்போது ஏற்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பிட்டீர்கள், மாற்றம் ஒன்று இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக குறிப்பிட்டீர்கள். அவை நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலித்திருக்கின்றது. இதனுடைய அடுத்த பரிணாமம் எப்படி இருக்க போகின்றது? இரண்டு வெற்றிகளை மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கையை எந்த அளவில் புதிய அரசு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்ல போகின்றது?
நீங்கள் சொன்னது சரி. ஏனென்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது நாங்கள் எதிர் பார்த்தோம், மக்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு தற்போதைய ஜனாதிபதிக்கு வாக்களித்திருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு தனிநபரை தனிநபர்களை தலைவர்களை அடிப்படையாக கொண்ட ஒரு ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கும் பொது தேர்தலுக்கும் இடையிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மூன்று சதவீதம் என்ற வாக்கு வங்கியை கொண்டிருந்த ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு பாய்ச்சலை மேற்கொள்வது என்பது நடைமுறையிலே சாத்தியமில்லாத ஒன்று. இலங்கை போன்ற ஒரு பாரம்பரிய ஜனநாயக முறைமையிலே இருக்கின்ற ஒரு நாட்டிலே கடந்த காலங்களிலே அப்படித்தான் நிலைமைகள் இருந்தன. எனவேதான் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்றாலும் கூட பொது தேர்தலிலே இவ்வாறான ஒரு பாய்ச்சலை கட்சியால் மேற்கொள்ள முடியுமா என்கின்ற ஒரு சந்தேகம் பொதுவாக எங்கள் மத்தியிலும் இருந்தது. ஆனால் சில அறிஞர்கள் சொன்னார்கள் அப்படி அல்ல, நிச்சயமாக அவர்களால் முடியும் என்று சொன்னார்கள். அப்ப அவர்களுடைய அந்த கருத்து சரியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆஹ் ஏன் இப்படி அந்த ஒரு சந்தேகம் வந்தது என்று சொன்னால், இந்த கட்சியிலே போட்டியிட முன்வருகின்ற அத்தனை பேரும் ஆஹ் புதியவர்கள். ஆகவே இந்த புதுமுகங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குமா என்கின்ற ஒரு சந்தேகம், நியாயமான சந்தேகம் பலருடைய மத்தியில் இருந்தது. ஆனால் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் முடிவுகள் அவ்வாறு இல்லை. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள், அது எல்லா மட்டங்களிலும் வர வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இப்போது ஆஹ் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை இப்போது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளோடு கோத்தாபய ராஜபக்ச அவர்கள் பதவிக்கு வந்தார். அது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக இப்போது அதை விட மேவி செல்லக்கூடிய ஒரு வகையிலே தான் இப்போது நிலைமைகள் இருக்கிறது நமக்கு தெரிந்த வகையிலே. இது ஒரு ஒரு புரட்சி என்றே நான் சொல்வேன். என்றால் இப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி கொள்கைகளை உடைய ஒரு கட்சிக்கு இவ்வளவு மக்களுடைய பேராதரவு இருக்கிறது என்பது நாட்டிலே ஏலவே ஆட்சி செய்த பலர், இரண்டு கட்சிகள் பிரதானமாக அந்த ரெண்டு கட்சிகள் மீதும் மக்களுடைய நம்பிக்கை முற்றாக அற்று போயிருக்கிறது என்பதைத்தான் இது பிரதிபலிக்கின்றது.
ஆம், நீங்கள் குறிப்பிட்டது போன்று இப்போது பார்த்தீர்கள் என்றால் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறுபட்ட மாற்றங்களை மக்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள், மாற்றங்களை விரும்பி இருக்கின்றார்கள். அந்த மாற்றத்துக்கு ஏற்றாற்போல் இவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றுவார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? மக்கள் விரும்பிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முழுமையான நிலையில் இவர்கள் இருக்கின்றார்களா?
உண்மையிலே சொல்ல போனால் அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்திலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் தேவைப்படுகிறது. அந்த பலத்தை மக்கள் இந்த தேர்தலின் மூலம் வழங்குவார்களாக இருந்தால், குறிப்பாக ஏனைய கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் ஆளும் கட்சியினால், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கட்சியினால் ஒரு அறுதி பெரும்பான்மையை பெற முடியுமாக இருந்தால் மக்கள் எதிர்பார்த்த பலவற்றில் அவர்கள் துணிந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. என்னை பொறுத்தவரையிலே அப்படியான ஒரு போக்கைத்தான் இப்போது இந்த தேர்தல் முடிவுகள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. ஒரு சில இடங்கள் தவிர, குறிப்பாக வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய எல்லா பிரதேசங்களிலும் ஆஹ் அவருடைய கட்சி மிகுந்த செல்வாக்கோடு மிகுந்த ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வருவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஆஹ் ஒரு ஒரு மக்களுடைய ஆணை அவர்கள் மக்கள் எதிர்பார்த்ததை செய்ய வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்கு அவர்களை தள்ளும். அந்த தள்ளுகை வந்து புதிதாக இலங்கையினுடைய ஒரு அரசியல் பரிமாணத்தை இலங்கையில் ஏற்படுத்தக்கூடிய, நல்ல வகையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகின்றேன். என்றால் இந்த தேர்தல்கள் என்பவை இதுவரை காலமும் மிகவும் வன்முறை சார்ந்ததாகவும் அடாவடிகள் நிறைந்ததாகவும் ஆஹ் கட்சிகளுடைய தலைவர்கள் தங்களுடைய அந்த ஆஹ் மேட்டிமைத்தனத்தை காட்டுகின்ற ஒரு ஒரு ஷோ காட்டுகின்ற ஒரு விடயமாகவும் இருந்தது. அந்த நிலைமை இந்த தேர்தலிலே முற்றாக மாறி இருந்ததை நாம் காணுகின்றோம். ஒரு சில இடங்களிலே அப்படிப்பட்ட தலைவர்கள் அடாவடி காட்ட முயற்சி செய்த போது அவை தடை செய்யப்பட்டதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏற்கனவே ஐம்பத்தி ஒரு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் தேர்தல் வன்முறையோடு. ஆகவே வன்முறைகள் குறைந்த ஒரு தேர்தலை இப்போது நடத்தி காட்டி இருக்கின்றது இந்த புதிய ஆட்சியாளர்களுடைய கட்சி அல்லது புதிய ஆட்சி. எனவே அந்த அடிப்படையிலே சட்டத்தை மதிக்கின்ற ஒரு ஆட்சியை இலங்கையிலே நடத்த முடியுமாக இருந்தால் அது பொருளாதார ரீதியிலும் பல்வேறு அனுகூலங்களை நாட்டுக்கு கொண்டு வரும். மக்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த தேர்தலிலே இந்த தேர்தல் காட்டுகின்ற முடிவுகள் அதைத்தான் பிரதிபலிக்கின்றன. மக்கள் மிகுந்த எதிர்பார்க்கையோடு ஜனாதிபதியினுடைய கட்சிக்கு வாக்களித்து வருகின்றார்.
எதிர்பார்ப்பு குறிப்பாக மலையகம் இப்போது வாக்களிப்பிலே பார்த்தீர்கள் என்றால் மலையகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முடிவுகளிலும் பல்வேறுபட்ட கணிசமான வித்தியாசம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் பரம்பரை பரம்பரையாக அல்லது ஆண்டாண்டு காலமாக வாக்களித்து வந்த கரங்கள் எல்லாம் மாறிவிட்டனவா, அல்லது இது ஒரு நிரந்தரமான பெரும் செய்தியை மலையகத்துக்கு சொல்லி இருக்கிறது?
ஆஹ் ரெண்டு விதமாக நாங்கள் இதை பார்க்க முடியும். ஒன்று, ஏழு ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கின்ற ஒரு கசப்புணர்வு அல்லது காழ்ப்புணர்வு அல்லது ஒரு அருவருப்பு காரணமாக இந்த இந்த வாக்கு இந்த வாக்களிப்பு வேறு விதமாக இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அதிலும் ஒன்றிரண்டு விடயங்களை நான் குறிப்பிட வேண்டும். எல்லா கடந்த காலங்களில் இருந்த எல்லா எல்லா தலைவர்களுமே அப்படி மிக மோசமானவர்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்து விடுவதும் முடியாது. ஆனால் மக்களுடைய அந்த எதிர்பார்க்கை, அந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலே தான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானித்திருக்கிறார்கள். மலையகத்தை பொறுத்த மட்டிலே நான் நிலவே சொன்னது போல இந்த அடாவடி அரசியல் என்பது மிகுந்த செல்வாக்கு மிக்க ஒரு அரசியலாக, சில குடும்பங்களின் கையிலே இருக்கின்ற ஒரு அரசியலாக இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த முறை அதிலே கணிசமான மாற்றங்கள் வந்திருக்கின்றன. குறிப்பாக புதிதாக வந்த புதுமுகங்களுக்கு அதிகமான செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது. இந்த அதிகரிப்பு ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை மலையகத்திலே கொண்டு வந்திருக்கின்றதா அல்லது ஆஹ் ஏனைய நாட்டினுடைய ஏனைய பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த மாற்றங்களுடைய ஒரு பகுதியாக அல்லது ஒரு பிரதிபலிப்பாக இதை நாங்கள் பார்க்க முடியுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே மலையகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் நிரந்தரமாக ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் எதிர்வரும் காலங்களிலே எவ்வாறு செயற்பட போகிறார்கள் என்பதை வைத்துக் கொண்டுதான் அடுத்த கட்டத்துக்கு மக்கள் தீர்மானிப்பார்கள். அறுபத்தி ஒன்பது லட்சம் ஆஹ் வாக்குகளை தந்து ஆட்சியில் அமர்த்தின ஒரு அரசாங்கத்தை ஆஹ் வெகு விரைவிலேயே வீட்டுக்கு அனுப்பிய வரலாறும் இலங்கையிலே நடந்ததுதானே. ஆகவே அந்த நிரந்தரமானதா இல்லையா என்பதை இந்த ஆட்சிக்கு வருகின்ற புதிய ஆட்சியாளர்கள் எவ்வாறு நடந்து கொள்ளுகிறார்கள், மக்களுடைய எதிர்பார்க்கைகளை பூர்த்தி செய்கின்ற அந்த நடவடிக்கை எவ்வாறு அமைய போகின்றது என்பதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் தீர்மானிக்கப்படும். அதை இந்த புதிதாக தெரிவு செய்யப்பட்டவர்கள், தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருப்பவர்கள் புரிந்து நடந்து கொள்வது மிக மிக முக்கியம்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்ட அடிப்படையில் பார்க்கின்ற போது மலையகத்தில் அந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்பது இன்று வரையும் முழுமையடையவில்லை. லயன் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை. கல்வி நடவடிக்கையில் அவர்களுக்கு உகந்த வகையில் கல்வி நடவடிக்கைகள் ஏற்று வழங்கப்படவில்லை. ஊதியம் என்பது இன்று வரையும் தொழிற்சங்கங்களை காரணம் காட்டி ஊதியம் முறையான வகையில் இல்லை. அவர்களுக்கான முறையான ஓய்வூதிய திட்டங்கள் இல்லை. அந்த மக்கள் தொடர்ச்சியாக எப்படி அவர்களை அழைத்து வருகின்ற போது ஒரு ஆண்டான் அடிமை சமூகத்தை பயன்படுத்துவது போன்று அழைத்து வந்தார்களோ அதே நிலைமை இப்போதும் தொடர்கிறது. இப்போது எல்லோரும் கூறுவது போன்று இந்த மாற்றம் அந்த மக்கள் மத்தியிலும் நான் உங்களிடம் குறிப்பிட்ட விடயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்பலாம்.
ஆஹ் இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாங்கள் பொதுவாக மலையக மக்களை பார்க்கின்ற விதம் ஆஹ் சற்று மாற்றப்பட வேண்டும். பொதுவாக வெளியிலிருந்து பார்க்கின்ற அந்த நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் மக்கள் மலையகத்திலும் பல மாற்றங்கள் ஏற்கனவே ஏற்பட்டு இருக்கின்றன என்பதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் ஏனைய சமூகங்களோடு ஒப்பிடுகின்ற போது அந்த மாற்றங்கள் மிக மிக மெதுவாக நடைபெற்று வருகின்றன. தொழிற்சங்கங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்ட அரசியல் தான் மலையகத்திலே பெரும்பாலும் செல்வாக்கு பெற்றிருந்த ஒரு காலப்பகுதி உண்டு. தொழிற்சங்கங்களுடைய செல்வாக்கு இல்லாமல் மலையகத்திலே யாரும் அரசியல் செய்ய முடியாது என்ற அடிப்படையிலே அளவுக்கு மலையகத்திலே அந்த நிலைமை இருந்தது. ஆனால் இப்போது ஏற்பட்டு வருகின்ற இந்த மாற்றங்கள், குறிப்பாக இளைஞர் சமூகம் மலையகத்திலிருந்து வெளியேறி வேறு இடங்களிலே வேலை செய்கின்ற ஒரு போக்கை நாங்கள் காணுகின்றோம். அந்த சமூகத்திலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. ஆனால் இன்னமும் நீங்கள் சொல்வது போல அதே லயன் வாழ்க்கை, அதே விதமான வாழ்க்கை முறைமைகள், அதே விதமான வாழ்வாதார கொடுப்பனவுகள், குறிப்பாக இந்த குழுவினரை நாங்கள் பார்க்கலாம், வேலை செய்கின்ற வறியவர்கள் என்ற குழுவுக்குள்ளே தான் நாங்கள் போட வேண்டி இருக்கின்றது. என்றால் அவர்களுக்கு தொழில் ஒன்று உண்டு, ஆனாலும் அவர்கள் வறிய நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையிலே நோக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. ஆகவே மலையக அரசியல் என்பது இப்போது மாற்றம் அடைந்திருக்கின்றது. ஆகவே புதிதாக வருகின்றவர்கள் கட்டாயமாக இதை முறையான வகையிலே சிந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. கட்டாயம் அவர்கள் அதை செய்தாக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த புதிதாக ஆட்சிக்கு வருகின்றவர்களும் கூட விமர்சனத்துக்கு உள்ளாவதை தவிர்க்க முடியாது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்க பேராசிரியர் அவர்களே, ஆறுமுகம் தொண்டமான் அவர்களின் காலத்திலோ அல்லது அதற்கு பின்னரோ தெரியாது, இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மலையகத்தில் இடம்பெறுகின்ற ஊழல்கள் என்று பெரிய அதிகளவான புத்தகங்களை காட்சிப்படுத்தி இருந்தார். நாடாளுமன்றத்தில் பல விடயங்களை ஆவணப்படுத்தி இருந்தார், தொழிலாளர்களுக்கு இடம்பெறுகின்ற அநீதிகளை எல்லாம்.
ஆமாம், ஏனென்றால் இந்த குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தொடர்ச்சியாகவே மலையகத்தில் மட்டுமல்ல ஏனைய நாட்டினுடைய ஏனைய பகுதியில் நடைபெறுகின்ற ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாகவே அதை பற்றி பேசி வந்த ஒரு அரசியல்வாதி. அவருடைய அந்த கருத்துக்கள் பாராளுமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன ஆதாரபூர்வமாக. சில அவர் வெறுமனே வந்து கருத்துக்களை சொல்பவர் அல்ல, ஆதாரங்களோடு வந்து அவற்றை சமர்ப்பித்து உரையாற்றுகின்ற ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீண்ட காலம் இருந்து வந்திருக்கின்றார். எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் சமர்ப்பித்த அந்த அறிக்கைகள் இன்னும் இருக்கும். அவற்றை அடிப்படையாக வைத்துக் கொண்டு விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். அதன் அதன் அடிப்படையிலே முறைகேடுகளை இனம் காணவும் முடியும். அரசியல் ரீதியாக ஒரு ஒரு தேவை இருக்கும் போது, அரசியல் ரீதியான ஒரு தேவைப்பாடு இருக்கின்ற போது இவ்வாறு முறைகேடுகள் இடம்பெறுமாக இருந்தால் அதனையும் விசாரணை செய்வதற்கு எந்த விதமான தடையும் இலங்கையினுடைய சட்டத்திட்ட கட்டமைப்புகளுக்கு உட்பட்டு இருப்பதாக நான் கருதவில்லை. எனவே இந்த மலையகம் சம்பந்தமாக மட்டுமல்ல, நாட்டினுடைய ஏனைய பகுதிகள் சம்பந்தமாகவும் முறைகேடுகள் சம்பந்தமாக இந்த புதிய அரசாங்கம் நிச்சயமாக கருத்திலே கொள்ளும் என்று நாங்கள் நம்பலாம்.
ஆம், இப்போது இலங்கையில் இந்த வெற்றி வாய்ப்பு என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அன்னிப்ப அண்மிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. வடக்கு கிழக்கினுடைய முடிவுகளையும் பார்த்திருப்பீர்கள். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அண்மிக்கின்ற போது வடக்கு கிழக்குக்கு வந்துவிட்டு செல்வோம்.
ஆமா
நீங்கள் தொடர்ச்சியான ஒரு கருத்தினை முன்வைத்தீர்கள், இறுதியாகவும் உரையாடுகின்ற போது குறிப்பிட்டீர்கள், தென்னிலங்கையிலே மாற்றங்கள் வேண்டாம், யாரும் வேண்டாம் என்கின்றார்கள். ஆனால் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளின் தலைவர்களோடு திரைமறைவில் உறவில் இருக்கின்றார்கள் என்று. ஆனால் இன்று அவர்கள் கூட மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆமா
ஒரு தென்னிலங்கை அரசினுடைய பிரதான முகவராக இருக்கக்கூடியவர் இன்று தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக வடக்கு கிழக்கிலே அரசின் பங்காளிகளாக இருந்த பலர் தங்களுடைய நாடாளுமன்ற பதவியை இழந்திருக்கின்றார்கள். இந்த போக்கு உங்களுடைய பார்வையில் மக்களினுடைய செய்தி என்னவாக இருக்கின்றது?
மக்களுடைய செய்தி மிக தெளிவாக இருக்கின்றது. நாங்கள் நீங்கள் சொல்லுகின்ற அத்தனையும் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற மாக்கள் கூட்டம் அல்ல, நாங்கள் மாற்றத்தை விரும்புகின்றோம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இதிலே ஆஹ் பல இடங்களை நான் சொல்லியிருக்கிறது போல இதிலே ஒரு ஆபத்தும் இல்லாமல் இல்லை. அந்த ஆபத்தை, அந்த ஒரு இடரை, இடர் அபாயத்தை தமிழ் மக்கள் சந்திப்பதற்கு தயாராக இந்த வாக்கு இந்த இந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாரம்பரியமாகவே தமிழ் பிரதேசங்களிலே இருந்து வருகின்ற தமிழ் கட்சிகளுக்கு இந்த முறை கிடைத்த வாக்குகள் மிக மிக ஏமாற்றத்தை தருவதாக அமைந்திருக்கும். ஏனென்றால் நாங்கள் எதிர்பார்த்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே கூட முன்னைய ஜனாதிபதி தேர்தலை விட கூடுதலான தேர்தல் வாக்களித்த ஒரு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. ஆனால் இலங்கையிலே அதிக கூடுதலான சதவீதம் வாக்களிக்கப்பட்ட ஒரு இடம்தான் யாழ்ப்பாண மாவட்டம். அநேகமாக அறுபத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இந்த வாக்குகளின் அடிப்படையிலே பெறப்பட்ட முடிவுகள் மக்களுடைய ஆணை, மக்களுடைய விருப்பம், அதனை இருந்த தலைவர்களும் இப்போது புதிதாக வந்திருக்கின்ற தலைவர்களும் தெளிவாக புரிந்து கொண்டு செயற்படுவது என்பது மிக முக்கியம் என்றே நான் கருதுகின்றேன்.
ஆம், இப்போது மாற்றம் என்பது குறிப்பாக சொல்ல போனால் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் யாழ் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் காலத்தில் கூட டக்ளஸ் தேவானந்தா நாடாளுமன்றம் சென்றது. இப்போது நாடாளுமன்ற ஆசனம் இழக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாடாளுமன்றத்துக்கு முதல் முறையாக அதுவும் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஆஹ் சிவனேஸ்வர சந்திரகாந்தம் பிள்ளையான் அவர்கள் சென்றிருந்தார். அவருடைய ஆசனம் இழக்கப்பட்டிருக்கிறது. அங்கஜன் ராமநாதனுடைய ஆசனம் இழக்கப்பட்டிருக்கிறது. திரு சுமந்திரன் அவர்கள் நான் நாடாளுமன்றம் நேரடியாக செல்வேனே ஒழிய தேசிய பட்டியலூடாக இம்முறை செல்ல மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துவிட்டு தேர்தலை சந்தித்தார். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இப்படியாக பார்க்கின்ற போது இவர்களுடைய மனநிலை இப்போது மக்கள் மத்தியில் எந்த அளவில் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றது, அல்லது மக்களை இவர்களை ஒட்டுமொத்தமாக அரசியலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கின்றார்?
மக்கள் இப்போதைக்கு இந்த அரசியல்வாதிகளை நம்பவில்லை என்பது மிக மிக தெளிவாக தெரிகின்றது. புதுமுகங்கள் வர வேண்டும் என்பதையும் இந்த அரசியல்வாதிகள் இதுவரை காலம் சொன்ன விஷயங்களை நம்பவில்லை என்பதையுமே இது காட்டுகின்றது. இதனை நாங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு பிரிவாக எடுப்பதா அல்லது ஒரு தற்காலிகமான மக்கள் முடிவாக எடுப்பதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போது நீங்கள் பார்க்கலாம், தென்னிலங்கையிலும் கூட மிக மிக சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகள் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள், வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி சொன்னது போல பாராளுமன்றத்தை புதிய முகங்களால் நிரப்புவோம் என்கின்ற கோஷத்துக்கு மக்கள் கூடுதலான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கிறார்கள். வடக்கிலும் கூட அது நடந்திருக்கின்றது. ஆனால் கிழக்கிலே சில இடங்களிலே தமிழரசு கட்சி முதன்மை பெற்றிருக்கின்றது. அது நிச்சயமாக அப்படி வர வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னது இந்த தலைவர்கள் அத்தனை பேரும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு நிராகரிக்கப்பட்டதனால் ஏற்பட்ட ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளும் இருக்கின்றன, கெட்ட விளைவுகளும் இருக்கின்றன. இப்போது புதிதாக வந்திருப்பவர்கள் எந்த அளவுக்கு இந்த வருகின்ற அரசாங்கத்தினுடைய அங்கத்தவர்களாக இருப்ப இருப்பார்கள் அல்லது எதிர்க்கட்சியில் அமர்வார்கள் என்ற என்ற நிலையம் நிலையெல்லாம் இருக்கின்ற போது இவர்கள் என்ன விதமாக ஒரு தங்களுடைய தாங்கள் சார்ந்த இனக்குழுமத்தின் நலன்களை பராமரித்து செல்லுகின்ற அதே வேளையிலே தேசிய நலனையும் அடிப்படையாக கொண்டு எவ்வாறு செயற்பட போகின்றார்கள் என்பதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இந்த பிரிவு நிரந்தரமானதா அல்லது ஆஹ் தற்காலிகமானதா என்பதை நாங்கள் தீர்மானிக்க முடியும். உங்களுக்கு அமெரிக்க தேர்தல் நடந்த முடிவுகள் ஞாபகம் இருக்கும் நினைக்கின்றேன். வெளியிலே அனுப்பப்பட்டவர் மீண்டும் உள்ளே வந்திருக்கின்றார், இப்போது ஜனாதிபதியாக ஆகியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு நிலைமை இலங்கையிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு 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 ஆதரவை அல்லது உத்வேகத்தை கொடுத்திருக்கலாம். அவ்வாறு அந்த நம்பிக்கையை அவர்கள் நிச்சயமாக இழக்க மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். ஏனென்றால் இலங்கை அரசியல்வாதிகள் அழுங்கு பிடி பிடித்தவர்கள். அவர்கள் ஒருபோதும் அரசியலிருந்து விலக மாட்டார்கள். அவர்கள் ஒன்றில் அவர்கள் வயதுவர்களாகி மரணிக்க வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் மக்களால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும். ஒருபோதும் இலங்கை அரசியல்வாதிகள் அரசியலிலிருந்து விலகியதாக நாங்கள் காணவில்லை. பிரதானமான அரசியல்வாதிகள் அவ்வாறுதான் செயற்பட்டிருக்கிறார்கள் கடந்த காலங்களிலே. ஆக இது ஒரு தற்காலிகமாக அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன்.
மிகவும் பொறுப்பான நேரத்தில் பல்வேறுபட்ட முக்கியமான தகவல்களை தேர்தல் கலையகத்தோடு இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம்.